எங்கேயோ ஏதோ ஒரு ஊர்ல இந்த மாதிரி தான் ஒரு ப்ரேயர் குரூப் என்ன ஜெபிச்சாங்களாம். அவங்க வந்து இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு திருத்தலம் என்னமோ அந்த திருத்தலம் ஜெபிக்கிறாங்க. என்ன ஜெபிக்கிறாங்கன்னா, ஆப்போசிட் வந்து ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையில் இது ஆளுங்க வர்றதும் போகிறதுமா இங்கே ஜெபிக்கிறவங்க வர ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப தொந்தரவாகவே இருந்தது. கோயிலுக்கு வாசல்ல டாஸ்மாக் கடை. அதனால் அவங்க ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் வந்து அதில் எங்கேயோ குண்டு வெடிச்சிடுச்சு. அந்த டாஸ்மாக் கடையில் குண்டு வெடிச்சு எல்லாமே அது சரக்கு வேற இல்லையா, ஸ்பிரிட்டு எல்லாமே கொ எரிஞ்சு நாசமாக சாம்பலாக போச்சு அதெல்லாமே. அடுத்த நாள் வந்து இந்த ஆள் என்ன பண்ணாருன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டார். என்ன கேஸ் கொடுத்தாருன்னா, இந்த கோயில் இருக்கிறவங்க தான் அப்படின்ட்டு கேஸ் கொடுத்துட்டார். இந்த கோயில் இருக்கிற யாரோ தான் இதுக்கு காரணம்னு சொல்லி பேர் கேஸ் கொடுத்தார். இந்த கோயிலில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கேட்டிருக்கிறாங்க, போலீஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் ஜெபிச்சிங்களா, நீங்கள் தான் ஏதோ செஞ்சிருப்பீங்க, அதனால் நீங்கள் தான் அதுக்கு காரணம்னு அங்கே இருக்கிற ஜெப குழு கிட்ட கேட்டாங்களாம். அந்த ஜெப குழு இருந்து சொன்னாங்களா, நாங்கள் இதுக்கு காரணமே கிடையாது, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னாங்க. அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட யாருக்கு இல்லை, ஜெபம் பண்றாங்க. அவன் சொல்றான் இவங்களுடைய ஜெபத்தால தான் இது அழிஞ்சுது அப்படின்றான். அவங்க சொல்றாங்க நாங்க ஜெபிச்சதால அது அழியல, அதுல வேற ஏதாவது நடந்திருக்கும், அதனாலதான் அதுல தீ பிடிச்சிடுச்சு, நாங்க ஜெபிச்சதால அழ அழியல. Praise the Lord, praise the Lord. சில விஷயங்கள் ஆண்டவர் நடத்தி தந்தால் நம்ம சொல்லுவோம், ஐயோ இது என்னால நடக்கல, இது நான் செய்யல. ஏன் அந்த உறுதி கிடைக்கல? ஆமா நான் ஜெபிச்சேன் அது நடந்தது, நான் ஜெபிச்சேன் அது நடந்தது, நான் ஜெபிச்சேன் அதனாலதான் உனக்கு இப்படி நடந்தது. Praise the Lord, hallelujah.